Hi hello, welcome to my channel. நான் உங்கள் SL Thagadur தமிழச்சி. இன்றைக்கி பார்க்க போகிற கதை அழுக்கு பிள்ளையார். சரி, இந்த கதைக்கும் நம்ம சொல்ல வர கருத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத இந்த கதையோட கடைசியில் தான் புரியும், சரிங்களா? அழுக்கு பிள்ளையார் பேரே விசித்திரமாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. அப்படி என்ன கதை ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத வாங்க பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான பழமையான ஒரு கிராமம். அந்த கிராமம் எப்படின்னா, பிரிட்டிஷ் காலகட்டத்தில் இருந்து இப்போ வரைக்கும் பழமை மாறாமல் வாழ்ந்துட்டுருக்க மக்கள் அங்கே அதிக பேர் இருக்காங்க. அங்கே கடவுள் பக்தியும் அதிகம். அந்த மாதிரி ஒரு ஊரில் ஒரு அரச மரத்தடி, அந்த அரச மரத்துக்கடியில் ஒரு பெரிய கருப்பு நிறத்தில் ஒரு பிள்ளையார். பார்க்கவே ரொம்ப தூசியுமா எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் ஏறி ரொம்ப பழசாக இருக்குமா. அதுக்காக தான் அதுக்கு வந்து அழுக்கு பிள்ளையார் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப கேலியாக சொல்லுவாங்களாம். ஏதாவது அழுக்காக இருக்குது அப்படின்னாவே அந்த அழுக்கு பிள்ளையாரோட கம்பேர் பண்ணி ரொம்ப கேலி செய்வாங்களாம். இந்த அழுக்கு பிள்ளையார் அப்படின்றது வந்து மனுஷனோ இல்லை உயிருள்ள ஒரு பொருளோ கிடையாது. அதனால் என்னாகும், அது எந்த வித மாற்றமும் இல்லாமல் யார் என்ன சொன்னாலும் அதை அழகாக கேட்டுட்டு அந்த மரத்துக்கடியில் ஓய்வெடுத்துட்ருக்கு. ஆனால் அந்த ஊர் மக்களுக்கு யாருமே அந்த பிள்ளையார் அப்படின்னாவே வந்து ஒரு மரியாதையோ இல்லை ஐயோ கடவுளே அப்படின்ற ஒரு பக்தியோ கிடையாது. ஆனால் அதே ஊரில் கதிர் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். அந்த பையனுக்கு வந்து அந்த பிள்ளையார் மேலே ஒரு தனிப்பட்ட பாசம். அது எல்லாருக்குமே அது அழுக்கு பிள்ளையாராக தெரிஞ்சால் அவனுக்கு மட்டும் அது அழகான பிள்ளையாராக தெரிஞ்சுதான். அவனும் அந்த அழுக்கு பிள்ளையாரும் சொல்லப்போனால் அவனோட வயசுக்கு அது அவனோட நண்பனாக அவன் பாவிச்சிட்டு இருந்தான். அவனுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி, என்ன சந்தோஷமாக இருந்தாலும் சரி, அந்த கடவுள்கிட்ட தான் வந்து பகிர்ந்துப்பானான். ஏன்னா அவன் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். அவனுக்கு அதிகமாக நண்பர்கள்லாம் கிடையாது. அப்பாவும் ரொம்ப நோயால் பாதிக்கப்படுறாரு. ஏழ்மையான அம்மா அப்படின்றதுனால ஏதோ அன்னன்னைக்கு கிடைக்கிற சம்பளத்தை வச்சு குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாருக்குமே அந்த பிள்ளையார் மேலே ஒரு கேலி கிண்டல் இருந்தாலும் இவனுக்கு அந்த பிள்ளையாரை பார்க்கும்போதே தன்னோட நண்பனாக எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிற ஒரு பையனாக இருக்கான். அதே ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய கோவில் கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா அந்த பிள்ளையாரை ஒரு கோவிலாகவே மதிக்காத அந்த செல்வந்தர் என்ன பண்ணுவார், ஒரு அழகான ஒரு பிள்ளையாரை வைக்கணும், அதுக்கு தங்கத்தில் கிரீடம் வைக்கணும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால் பளிங்கு கற்களால் ஒரு அழகான பிரம்மாண்டமான ஒரு கோயில் கட்டுறாரு. அதில் அழகான ஒரு பிள்ளையாரை வைக்கிறாரு. அதுக்கு தங்கத்தாலான கிரீடத்தையும் வைக்கிறாரு. கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த அழுக்கு பிள்ளையார் ஏதோ அடசல் புடசலாகவா யாராவது பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போது அந்த பிரம்மாண்டமான கோவில் வந்த உடனே அந்த அழுக்கு பிள்ளையாரை மறந்தே போயாச்சு. அந்த பளிங்கு கோயிலுக்கு தினமும் பூஜைகள் என்ன, செய்கிற புனஸ்காரங்கள் என்ன, தினமும் ஒவ்வொரு அபிஷேகம்தான். அந்த மாதிரி கொஞ்ச நாள் அது பிரபலமாக போயிட்டுருக்கு. என்னதான் இவ்வளோ பெரிய கோவில் இருந்தாலும் கதிருக்கு மட்டும் எப்பயுமே அந்த அழுக்கு பிள்ளையார் மேலே தான் ஒரு பக்தியும் ஒரு பாசமும் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் என்ன பண்ணுது, இந்த எல்லாருமே மறந்து போயாச்சு. இருந்தாலும் அவருக்கு அன்னைக்கு ரொம்ப சோகமாக இருந்தான் கதிர். ஏன்னா தன்னோட அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் தான் அவனுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் பிள்ளையார்கிட்ட தானே வந்து சொல்லுவான். அன்னைக்கு சொல்லிட்டு இருக்கான், உன்னை ஏன் எல்லாரும் அழுக்கு பிள்ளையார்னு சொல்கிறாங்க, நீ ரொம்ப அழுக்காக இருக்கிறதுனாலயோ அப்படின்னு சொல்லிட்டு அவனே கேள்வியும் கேட்டு அவனே பதிலும் சொல்லிக்கிறான். என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் உனக்கு ஒரு புது துணி கூட யாரும் வாங்கி போட மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஏக்கம். ஆனால் கதிரால் வாங்க முடிஞ்சிருந்தா கண்டிப்பாக அவனால் வாங்கியிருக்க முடியும். அவனே ஏழ்மையில் குடும்பத்தில் பிறந்தவன், அவனுக்கே அன்றாட வேலைக்கு சாப்பாடு கிடையாது. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறது, சரின்னு சொல்லிட்டு எனக்கு என்னதான் இவ்வளோ பெரிய கோயில் கட்டினாலும் எனக்கு உன்னை தான் பிடிச்சிருக்கு பிள்ளையாரே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைத்தனமாக அந்த பிள்ளையார்கிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டு, சரி எனக்கு வந்து எங்கள் அப்பான்னா ரொம்ப பிடிக்கும், அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது, எப்படியாவது அவரை உடம்ப நல்லாக்கி கொடு சாமியாரே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தங்கிட்ட இருந்த ஒரு அழுக்கு துணியை எடுத்து அந்த பிள்ளையாரை கொஞ்சம் கொஞ்சமாக துடைக்க ஆரம்பிக்கிறான். நான் வந்து உன்னை சுத்தம் படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி துடைக்க துடைக்க ஒரு அதிசயம் என்னன்னா, அந்த மண் போக போக அந்த பிள்ளையார் வந்து ஜொலிக்க ஆரம்பிக்குது. அந்த கதிருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இந்த மண்ணை துடைக்க துடைக்க பிள்ளையார் மின்னுறாரே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஆர்வத்தோடு அந்த பிள்ளையாரை முழுமையாக தொடச்சி க்ளீன் பண்ணுறான். பார்த்த உடனே கதிருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க மிகவும் சுத்தமான ஐம்பொன்னாலான சிலை அது. அதை பார்த்த உடனே, பிள்ளையாரை பார்த்த உடனே கதிருக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. ஊர் முழுக்க இந்த செய்தி பரவுது. ஏன் இந்த அழகான ஐம்பொன் சிலை இவ்வளோ மண்ணாகவும் தூசியாகவும் அழுக்கு பிள்ளையாராகவும் மாற காரணம் என்ன அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் அந்த நாட்டு மேலே போர் எடுக்கும்போது அந்த விநாயகரை வந்து களவாடாமல் இருக்கிறதுக்கு அங்கே இருந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அது மேலே மண் களிமண்ணெல்லாம் பூசி எண்ணெய் எல்லாம் பூசி இது வந்து சாதாரண ஒரு கல் சிலை போல் அதை வந்து மாட்டி வச்சுருப்பாங்க. அப்படி காலங்காலமாக வந்த விநாயகர் தான் இன்னும் எந்த பராமரிப்பும் இல்லாமல் அது அழுக்கு படிந்த அழுக்கு பிள்ளையாராக மாறியும் போயிடுச்சு. இதுதான் அந்த அழுக்கு பிள்ளையாரோட வரலாறு. இதை தெரிஞ்ச அந்த ஊர் மக்கள் ஒரு கண நேரத்தில் இந்த செய்தி ஊர் முழுக்க பரவுது.
உடனே அந்த செல்வந்தர் என்ன பண்ணுறாரு, கிளம்பி வராரு. வந்தோடனே, ஐயோ இவ்வளோ அழகான அதுவும் பழமையான மிகவும் சக்தி வாய்ந்த பிள்ளையார் இவ்வளோ அழுக்கான இடத்துல இருக்கலாமா, வேண்டாம் என் கோயிலுக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்வந்தர் வராரு. அப்போது அங்கிருந்த மிகவும் வயதான ஒரு பூசாரி என்ன பண்ணுறாருன்னா, இத்தனை நாள் இந்த பிள்ளையார் உங்கள் யார் கண்ணுக்கும் தெரியலையா? இது வரைக்கும் இந்த பிள்ளையாரை யாரும் கையெடுத்து கும்பிட்டது கூட கிடையாது. இந்த கதிரோட அன்பாலும் பாசத்தாலும் தான் இந்த விநாயகர் நம்ம கண்ணுக்கு புலப்பட்டிருக்காரு. யார்கிட்ட உண்மையான அன்பு இருக்கோ அவங்க கிட்ட தான் கடவுள் இருப்பார். இவ்வளோ நாள் இந்த பிள்ளையாரை கண்டுக்காம விட்ட நீங்கள் திடீர்னு அது பழமை வாய்ந்த ஒரு சக்தி வாய்ந்த பிள்ளையாருன்னு தெரிஞ்ச உடனே உங்களோட கோயிலுக்கு கொண்டு போகிறது எவ்வளோ சுயநலம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜார் கேட்க ஆரம்பிக்கிறாரு. செல்வந்தர் தலை குனிஞ்சிக்கிட்டே பின்வாங்கி போயிடுறாரு. அப்போ தான் அங்கே பூஜாரி சொல்கிறாரு, கடவுள் தான் யார்கிட்ட இருக்கணும் அப்படின்றத அவர் தான் முடிவு பண்ணுவார். யார்கிட்ட உண்மையான அன்பு இருக்குது அப்படின்றத கடவுளுக்கு நல்லாவே தெரியும். யாரையும் உருவத்தையோ தோற்றத்தையோ வச்சு நம்ம கணக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிள்ளையார் மாதிரி அவருக்கு பின்னாடி பல அதிசயங்கள் பொக்கிஷங்களும் மறைஞ்சு இருக்கலாம். ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இந்த செல்வந்தர்கள் செய்யும் சில விஷயங்கள் போல நிறைய நேரங்களில் தனக்கு பிடிக்காதவர்களும் தனக்காக சதி செய்பவர்களும் அவர்கள் மூலமாக நம்மளோட பொக்கிஷங்கள் எல்லாமே மறைஞ்சு போய் இருக்கும். சரிங்களா? இதுக்கப்புறமாவது நீங்கள் ஒருத்தரை உருவத்தையோ தோற்றத்தையோ வச்சு நீங்கள் அவங்கள எடை போடுறீங்க அப்படின்னா யாருக்கும் நஷ்டம்ன்றது உங்களுக்கே நல்லாவே புரியும். இத்தனை காலமாக அந்த பிள்ளையாரை யாருக்கும் கண்ணுக்கும் தெரியாது இருந்த அந்த பிள்ளையார் கதிரின் உண்மையான அன்பின் காரணமாக அவரோட உருவம் எப்படி வெளியில் வந்துச்சோ அந்த மாதிரி நீங்கள் தோற்றத்தை வச்சு ஒருத்தரை நீங்கள் எடை போட்டு அவங்கள தள்ளி வைக்கிறீங்க அப்படின்னா அவருக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற பொக்கிஷமான சில விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தான் தவற விடுறீங்க. சரிங்களா? இதுக்கப்புறமாவது எல்லாருமே ஒரே மாதிரி நினைங்க, எல்லார்கிட்டையும் அன்பு காட்டுங்க. கதிரை போல கடவுள் உங்ககிட்ட எப்போவுமே இருப்பார். சரிங்களா? இந்த மாதிரி இந்த அழுக்கு பிள்ளையாரோட கதை ரொம்ப அழகாக இருந்ததில்ல. இதே மாதிரி வேறு கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் SL Thagadur Tamilachi. நன்றி, வணக்கம்.